எதற்கெல்லாம் அடிமையாகிறோமோ அது எல்லாமே நம்மை அடிமைப்படுத்தும். அது வந்து அடிமைத்தனம் என்பது சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தும். சோம்பேறித்தனம் என்பது நமக்கு உடலில் நோயை ஏற்படுத்தும். நம்ம எதிர வன்முறை உணர்ச்சிகளை அடிமைத்தனம் என்பது பிடிவாதம், ஒரு பிடிவாதத்தை ஏற்படுத்தும். உணவு மீது நமக்கு ஒரு அடிமைத்தனம் இருந்ததுன்னா அந்த உணவு மீது நமக்கு ஒரு பிடிவாதமாக இருப்போம். அது நோயை ஏற்படுத்தினாலும் சரி, எனக்கு அது நான் சாப்பிட்டே ஆகணும், எனக்கு அதை சாப்பிடலன்னா முடியாது, டீ குடிக்கலன்னா என்னால் இருக்க முடியாது. அது மாதிரி டீ குடிக்கிறதுக்கு அடிமையாயிட்டாங்கன்னா அதுவும் உங்களுக்கு நோயை ஏற்படுத்தும். எதெல்லாம் இதுதான் அளவுகோல். நீங்கள் எதெல்லாம் உங்களை அடிமைப்படுத்துதோ அதெல்லாம் உங்களை நோய் ஏற்படுத்தும். இப்போ டிவிக்கு அடிமையாகிறீங்க, டிவி பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னா அது உங்களை நோய், அது வந்து உங்களை அடிமைப்படுத்தும். அது வந்து உங்களுக்கு நோயை உருவாக்கும். நீங்கள் எதுக்கெல்லாம் அடிமையாகிறீங்களோ அந்த அடிமைத்தனம் தான் நோய்களை உருவாக்கும். நோய் ஏன் உருவாச்சுன்னா அடிமைத்தனத்தின் காரணமாக தான் உருவாச்சு. அது மாதிரி சிலர் வந்து மனைவியை அடிக்கிறதுக்கு, இப்போ பொண்டாட்டி போட்டு அடிக்கிறதுக்கு, திட்டுறதுக்கு, குத்தி காட்டுறதுக்கு, மனசு புண்படுற மாதிரி திட்டுறதுக்கு அடிமையாக இருப்பாங்க. அவங்களால அந்த மாதிரி திட்டாமல் இருக்கவே முடியாது. அந்த மாதிரி சில ஆண்கள். அது மாதிரி சில பெண்களும் கணவனை அந்த மாதிரி திட்டிகிட்டு இருப்பாங்க. அந்த அடிமைத்தனம் இருக்குல்ல, அது வன்முறை உணர்ச்சி. அது மனசில் அமைதி இல்லாமல் செய்யும். அது வந்து அடிக்கடி சண்டை போட வைக்கும். அதுவே நோயாக மாறிவிடும். அதனால் சிகரெட்டுக்கு அடிமையாயிட்டிங்களா, உங்களால் விடவே முடியலையா, விடணும்னு நினைக்கிறீங்க, விடவே முடியல, அப்போ அது உங்களுக்கு நோயை ஏற்படுத்தும். இந்த மாதிரி நீங்கள் டிவி பார்க்குறதுக்கு, மொபைல் ஃபோன் பார்க்குறதுக்கு உங்களால் முடியவே, அதை விடவே முடியலையா, அதுக்கு நீங்கள் அடிமையாயிட்டிங்களா, கண்டிப்பாக அது உங்களுக்கு நோயை ஏற்படுத்தும். அதனால் அடிமைத்தனம் தான் அறிகுறி. நீங்கள் எதுக்காக அடிமையாக இருக்க, நான் என்னுடைய வீக்னஸ் இதுதான் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, அது உங்களை கண்டிப்பாக நோய்களை உருவாக்கும். அதனால் வந்து அடிமைத்தனம் தான் நோய்கள் வருவதற்கான அறிகுறி. அதனால் அடிமைத்தனம் இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ தான் ஆரோக்கியமாகவும் வாழ முடியும். ஆடம்பரம் வந்து அடிமைப்படுத்தும். அப்போ அது கண்டிப்பாக நோயை உருவாக்கும். அதனால் எளிமையான வாழ்க்கைக்கு, நல்ல ஆரோக்கியத்துக்கு அடிமையாகணும். எளிமையான வாழ்க்கைக்கு அடிமையாக வேண்டும். எது நமக்கு நோயை தராதோ அந்த விஷயத்துக்கு அடிமையாகணும். ஆக்கப்பூர்வமான அடிமைத்தனம் நமக்கு தேவை. நல்ல விஷயங்களுக்கு அடிமையாக இருக்கணும். உடற்பயிற்சி செய்வதற்கு நாம் அடிமையாக இருக்கணும். அது மாதிரி உடல் உழைப்பில் ஈடுபடுகிற அந்த நடைமுறைக்கு அடிமையாக இருக்கணும். எளிமையாக வாழ்வதற்கு அடிமையாக இருக்கணும். ஆடம்பரத்திற்கு அடிமையாகக்கூடாது. சொகுசாக வாழ்வது அதற்கு அடிமையாகக்கூடாது. அது மாதிரி பெண்களை அடிமைப்படுத்துவதற்கு அடிமையாகக்கூடாது. அது மாதிரி ஆண்களுக்கு அடிமையாக இருப்பதற்கு பெண்கள் அடிமையாகக்கூடாது. ஒரு இயற்கை உணவுகள் சாப்பிட்றதுக்கு நாம் அடிமையாகணும். இந்த மாதிரி செயற்கையான உணவுகள், தானிய உணவுகள், மாமிச உணவுகள், முட்டை உணவுகள், மீன் உணவுகள் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு நம்ம அடிமையாகக்கூடாது. இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமான அடிமைத்தனம் நமக்கு தேவை. அதுதான் வந்து ஒரு உத்தரவாதம். நமக்கு நோயே வராது அப்படிங்கிற உத்தரவாதம் எப்போ கிடைக்கும் அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒரு ஆக்கப்பூர்வமான அடிமைத்தனம் இருக்கணும். இப்போ இருக்கிற அடிமைத்தனம் இருக்குல்ல, அது நம்மை அழித்து விடும். நம்ம இப்போ இருக்கிற அடிமைத்தனம் என்னது? நம்ம தானிய உணவுகளை சமைச்சு சாப்பிட்றது, பெண்களை அடிமைப்படுத்துறது, அப்புறம் சிகரெட் பிடிக்கிறது, மதுபானம் அருந்துவது, அப்புறம் வந்து ஒரு ஆடம்பரமான சொகுசான வாழ்க்கைக்கு அடிமையாவது, இதெல்லாம் வந்து நம்ம அழிக்கக்கூடிய அடிமைத்தனங்கள். வன்முறைக்கு அடிமையாவது, கடினமாக, முரட்டுத்தனமாக, உடல் ஆரோக்கியத்தை பொருட்படுத்தாமல் உழைப்பதற்கு அடிமையாவது, இதெல்லாம் நம்மை அழிக்கக்கூடிய அடிமைத்தனம். நம்ம வந்து எப்போதும் ஆக்கப்பூர்வமாக நம்மை வந்து ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கு, மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்வதற்கிற ஒரு வாழ்க்கை முறைக்கு நம்ம அடிமையாகணும். அதுதான் நமக்கு பாதுகாப்பு. ஒரு மகிழ்ச்சியாக வாழ வைக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை, அதற்கு நாம் அடிமையாகணும். தினசரி 8 மணி நேரம் தூங்குறதுக்கு அடிமையாகணும். குறைந்தது 10 மணி நேரம் கூட தூங்கலாம். அது மாதிரி தினசரி 10 மணி நேரம் தூங்குறதுக்கு அடிமையாகணும். உடற்பயிற்சி செய்வதற்கு அடிமையாகணும். உடல் உழைப்பில் ஈடுபடுவதற்கு அடிமை, அன்பு செலுத்துவதற்கு நாம் அடிமையாக வேண்டும். மனிதத்தன்மையோடு நடந்து கொள்வதற்கு அடிமையாக வேண்டும். ஆரோக்கியத்தை தருகிற இயற்கை உணவுகளை உண்பதற்கு நாம் அடிமையாக வேண்டும். இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமான அடிமைத்தனம் நமக்கு தேவை. அழிவை தருகிற அடிமைத்தனம் நமக்கு தேவையில்லை. அதிலிருந்து நாம் விடுபட்டு இன்னொரு அடிமைத்தனம், ஆக்கத்தை தருகிற, ஆரோக்கியத்தை தருகிற, நன்மையை தருகிற, பிறருக்கு இடையூறுகளை தராத அடிமைத்தனத்திற்கு நாம் அடிமையாக வேண்டும். பெண்களிடம் ஆண்கள் பணிவாக நடந்து கொள்வதற்கு அடிமையாக வேண்டும். ஆண்களிடம் பெண்கள் தங்களை வந்து ஒரு உயர்வானவர்களாகவும் வந்து மதிப்புடனும் நடந்து கொள்வதற்கு பெண்கள் அடிமையாகணும். பெண்களிடம் ஆண்கள் பணிவாக நடந்து கொள்வதற்கு ஆண்கள் அடிமையாகணும். இப்படி இதுதான் ஆக்கப்பூர்வமான அடிமைத்தனம். ஆக்கப்பூர்வமான அடிமைத்தனம் என்பது தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் சாத்தியம் கிடையாது. எங்கே அது சாத்தியம்னா, எங்கே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு பிறகு வரப்போகின்ற அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து வேறு வழியே இல்லை. மக்கள் ஆக்கப்பூர்வமான அடிமைத்தனத்திற்கு, ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு அடிமையாகியே தீரணும். வேறு வழியே இல்லை. அப்போ தான் அவங்களால மகிழ்ச்சியாக வாழ முடியும். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு அடிமையாகணும். பிறருக்கு இடையூறு செய்கிற இடையூறு செய்யாத ஒரு வாழ்க்கை முறைக்கு, பிறருக்கு துன்பத்தை தராத ஒரு வாழ்க்கை முறைக்கு மக்கள் அடிமையாக போகிறாங்க 2040க்கு அப்புறம்.